தேதி சொல்லும் செய்தி. டிசம்பர் பனிரெண்டு சூப்பர் ஸ்டார் பிறந்த நாள். அழகிய கூந்தல், அலட்டிக்கொள்ளாத நடிப்பு, நேர்பார்வை, வேக நடை என தன் இயல்பாலும் நடிப்பாலும் அனைவரையும் கவர்ந்த காந்த கண்ணன். ஒரு வரியில் வசனம் என்றாலும் அதுவே பலரின் வாழ்க்கை பாடம். இடைநிலை கல்வி பாட புத்தகத்தில் இடம்பெற்ற ஒரே இந்திய நடிகர். எண்ணற்ற விருதுகள் இவரை அலங்கரித்தாலும் சூப்பர் ஸ்டார் என்பதே ரசிகர்களின் உயிரில் கலந்த மந்திரம். வேட்டையனை வாழ்த்தி மகிழ்கிறது jaya max தொலைக்காட்சி. அற்புத கலைஞர்கள் சேரன் மற்றும் இயக்குனர் ps mithran பிறந்த நாள். மறக்க முடியாத திரைப்படங்களால் தேசிய விருது, பிலிம்ஃபேர், தமிழக அரசின் திரைப்பட விருது என நம் மனங்களை வென்ற அபார இயக்குனர் சேரன் மற்றும் இரும்புத்திரை, ஹீரோ, சர்தார் என நம்மில் கலந்த இயக்குனர் ps mithran மற்றும் இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறது jaya max தொலைக்காட்சி. கொள்ளை கொண்ட திரைப்படங்கள் வெளியான நாள். கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் அற்புத கலைஞர்களின் நடிப்பில் அனைவரையும் கவர்ந்த lingaa இரண்டாயிரத்தி பதினான்கிலும், சி சிவகுமார் இயக்கத்தில் அஜித் மந்த்ரா நடிப்பில் தேனிசை தென்றல் தேவா இசையில் மலர்ந்த இரட்டை ஜடை வயசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழிலும், எஸ் சரவணன் இயக்கத்தில் சிம்பு மற்றும் பிற கலைஞர்களின் நடிப்பில் இன்டர்நேஷனல் தமிழ் பிலிம் அவார்டு, தமிழக அரசின் திரைப்பட விருது என பல்வேறு விருதுகளை வென்ற சிலம்பாட்டம் இரண்டாயிரத்தி எட்டிலும் இதே நாளில் வெளியாகின. இந்நாளை பகிர்ந்து படக்குழுவை வாழ்த்தி மகிழ்கிறது jaya max தொலைக்காட்சி. தேதி சொல்லும் செய்தி.